ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து கும்பம் ராசி பலன். இன்றைய நாள் கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஒற்றுமையை மேம்படுத்தும் நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருந்த மனவரைப்பாடுகள் இன்று குறையும். இருவருக்குமான புரிதல் அதிகரித்து குடும்பத்தில் அமைதி நிறைந்த சூழ்நிலை உருவாகும். நீண்ட நாட்களாக மனதை குழப்பமாக வைத்திருந்த பிரச்சனைகள் நண்பர்களின் நேர்மையான ஆலோசனைகளாலும் உதவியாலும் இன்று தீரலடையும். இது மனநிம்மதியையும் உற்சாகத்தையும் தரும். தொழில் மற்றும் பணிச்செயல்களில் நீங்கள் எடுத்த முடிவுகள் இன்று பலனளிக்கத் தொடங்கும். சிறு முயற்சிகளும் கூட நன்மைகளை தரக்கூடிய நாள் இது. முக்கியமாக புதிய அந்நிய நபர்களின் அறிமுகம் ஏற்படக்கூடும். இவர்களுடன் இருக்கும் தொடர்புகள் எதிர்காலத்தில் பயனளிக்கக்கூடியவை. முன்பிருந்த மனச்சோர்வும் வேலைகளில் ஏற்பட்ட சலிப்பும் இன்று அகலும். மனதில் இருந்த சங்கடங்கள் விலகி புதிய ஆற்றல் ஒன்று ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகளும் இன்றே வந்து சேரக்கூடும். இது மனதுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆனாலும் வருவாய் தொடர்பான செயல்களில் அதிக கவனம் தேவை. செலவுகளை சீராக பராமரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. புதிய முயற்சிகள் தொடங்க வேண்டிய சிறந்த திசை. அதிர்ஷ்ட எண் மூன்று. முக்கிய முடிவுகளில் இந்த எண்ணை குறியாகக் கொண்டு செயல்படலாம். அதிர்ஷ்ட நிறம் அடர்மஞ்சள். மனநிம்மதி மற்றும் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் குறையும். சதயம், புதிய நண்பர்கள் தொடர்புகள் உருவாகும் வாய்ப்பு. பூரட்டாதி, வருவாய் மற்றும் செலவுகளில் கூடுதல் கவனம் தேவை. மொத்தத்தில் இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். மன அமைதி, செயல்களில் முன்னேற்றம் மற்றும் நம்பிக்கையான தொடக்கங்கள் ஆகியவை உங்கள் நாளை சிறப்பாக்கும்.